சோமனஅள்ளியில் தார் சாலையை மண் சாலையாக மாற்றியதால் போராட்டம் அறிவிப்பு. கிராம மக்கள் தேசிய நெடுஞ்சாலை துறைக்கு எச்சரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்துள்ள சோமனஅள்ளி கிராமத்தில் இருந்து மோதுகுல அள்ளி, முருக்கம்பட்டி, கரகத அள்ளி, பனந்தோப்பு, வனம்பட்டி, குத்தல அள்ளி, காட்டம்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சோமனஅள்ளி தார் சாலையை பயன்படுத்தி வரும் நிலையில் சோமனஅள்ளி ஏரியில் இருந்து கடந்த ஒரு வருடமாக புதிய தேசிய நெடுஞ்சாலை அமைக்க 1000த்திற்கும் மேற்பட்ட டிப்பர் லாரி மூலம் நொரம்பு மண் அள்ளப்பட்டது. இதனால் சோமனஅள்ளி ஏரி வழியாக செல்லும் மோதுகுல அள்ளி தார் சாலை முற்றிலும் சேதமானது. நொரம்பு மண் அள்ளி முடித்ததும் புதிய தார் சாலை அமைத்து தருவதாக சாலை அமைக்கும் பணியினை மேற்கொண்ட ஸ்ரீ இன்ஃப்ராடெக் நிறுவனத்தினர் உறுதியளித்தனர். வேலை முடிந்து ஒரு வருடத்திற்கு மேலாகியும் இதுவரை அப்பகுதியில் தார் சாலை அமைக்கப்படாததால் அவ்வழியாக செல்லும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் பெரும் சிரமமடைந்து வருகின்றனர். இதுகுறித்து கிராம மக்கள் அதிகாரிகளிடம் கேட்டபோது உரிய பதில் அளிக்காமல் அலைக்கழித்து வந்ததால் இன்று 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று திரண்டு உடனடியாக தார் சாலை அமைக்க வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் சாலை மறியல், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என தொடர் முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக ஸ்ரீ இன்ஃப்ராடெக் நிறுவன மேலாளர் மதனிடம் மனு அளித்தனர்.
சோமநல்லியிலேருந்து மோதலியை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 10 கிராமத்துக்கு மேலே இந்த வழியை நாங்கள் சென்று போய் வரோங்க. அந்த போய் வர வழியில் வந்து ஏற்கனவே எங்களுடைய ரோடு வந்து தார் சாலையாக இருந்துச்சு. அந்த தார் சாலை இருந்தப்போ நெடுஞ்சாலைத்துறைக்காரர் வந்து இந்த சோமனஅள்ளி ஏரியில் வந்து குறைஞ்சபட்சம் 100 டன்னுக்கு மேலே, 1000 டன்னுக்கு மேலே வந்து மண் வழிங்கிறாங்க. அந்த மண் வந்து ஒரு வருஷமாக வளர்றாங்க. அந்த வளர்றது காரணமாக வந்து இந்த ரோடு ஃபுல்லாக வந்து குண்டும் குழியுமாக மாறி போச்சு. இந்த மாறின காரணமாக பள்ளி குழந்தைங்களாம் வந்து ஒரு 200 பிள்ளைங்க மேலே டெய்லியும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. போகிற பிள்ளைங்க வந்து கீழே விழுறதும் அடி போடுறதுமாவுங்கிறாங்க. அது இல்லாமல் இந்த வண்டி வாகனம்லாம் வந்து கரும்பு லோடு அது மாதிரி நிறைய லோடுலாம் போயிடுக்குது. அதுவுமே கீழே விழுந்து அடிபட்டுனுக்குது. அதனால் வந்து பல முறை வந்து இந்த துறைக்கார்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துங்கிறோங்க. தகவல் சொல்லி எதுவும் அந்த ரோடு போடுற மாதிரி தெரில. இனிமேலும் வந்து போடலன்னா இன்றைக்கும் பாருங்கள், நாங்கள் மனு கொடுத்தா வந்துக்கிறோங்க. இதுக்கு மேலே செய்யலைன்னா நாங்கள் கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டம் எதுவும் செய்ய தான் போகிறோங்க. அது இல்லாமல் அந்த மேம்பாலத்துக்கு அடியில் வந்து லைட்டு வசதி கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். லைட்டு வசதினா நைட்டு வேலைக்கு போகிறவங்க வந்து குறைஞ்சபட்சம் 12 மணி வரையுமே இந்த வழியை போகிறாங்க. வெடிக்காலமும் 2 மணிலேருந்து பூ வெட்டுன்னு போகிறவங்க, காய் கட்டு 2 மணிலேருந்துமே போகிறாங்க. அதனால் ரொம்ப சிரமமாகுது. அந்த லைட்டு வசதியும் இந்த தார் சாலையும் கண்டிப்பாக அமைத்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
பேர் என்ன?
பெரியசாமி.
ஆ.